திருச்சிற்றம்பலம். வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருக்கடவூர் வீராட்டம் 72-3 திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். பகுதி 2 திருக்கடவூர் வீராட்டம். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, கூற்றுவனை காலால் உதைத்து அழித்த மாவீரரான கடவூர் வீரட்டரை பாடி புகழ்ந்து இரண்டாம் பதிகம் பாடிய நாவுக்கரையர் கண்டீர் கடவூரரே என மூன்றாம் திருப்பதிகம் பாடுகின்றார். திருமுறையில் 5-37, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 247. திருச்சிற்றம்பலம். மலைக்கொள் ஆனை மயக்கிய வல்வினை நிலைக்கொள்ளானை நினைப்புறு நெஞ்சமே, கொலைக்கை யானையும் கொன்றிடும் ஆதலால் கலைக்கை யானை கண்டீர் கடவூராரே. மலையின் மீது இருக்கும் யானை மயக்கமுற்ற நிலையில் இருத்தல் போல கொடிய வினையானது என்னை நிலை கொள்ளாமல் வருந்துகின்ற நெஞ்சே, கடவூர் உறையும் பெருமான் கொலைத்தன்மை கொண்ட எந்த யானையும் அழித்து கொன்று வெற்றி பெறுபவர். அவர் வேத நாயகர். அப்பிரானை அடைந்து நற்கதி பெறுவாயாக. வெள்ளிமால் வரை போல்வதொரு ஆனையார் உள்ளவாறு எனையுள் புகும் ஆனையார் கொல்லமாகிய கோயிலுள் உள்ளானாரே கள்ளவானை கண்டீர் கடவூராரே. சிவனார் வெள்ளிமால் வரை போன்ற இடபத்தை கொண்டவர். என்னுள்ளத்தே புகுந்திருக்கும் பெருமையுடையவர். திருக்கோயில்கள் அனைத்திலும் அருளாட்சி செய்யும் தன்மையர். அவர் கண்ணின் ஒளியாக நின்று கடவூரில் எழுந்தருளும் இறைவனே ஆவார். நாணமாகிய நற்குணரானையர், ஊனை வேவ உருக்கிய வானையர், வேணலானை யுரித்துமை அஞ்சவே காணலானை கண்டீர் கடவூரே. சிவபெருமான் நாணத்தில் உணர்ந்து போற்றும் அடியார்களின் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கிட அருள் புரிபவர். உமையம்மை அஞ்சுமாறு யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டவர். இவரே கடவூரில் வாழும் வீரட்டரே ஆவார். ஆலமுண்டழ காயாதொர ஆனையார், நீலமேனி நெடும் பளிங்கு காளையார், கோலமாய கொழுஞ்சுடரானையார், காலாலானை கண்டீர் கடவூராரே. கடலில் தோன்றிய நஞ்சினை எடுத்து சிவனார் உண்டு கழுத்தில் நீலகண்டராயினும் அழகாய் திகழ்பவர். நீல வண்ணமுடைய உமையை உடன் கொண்டும் பளிங்கினை திருநீற்றினை பூசிய மேனியராகவும் விளங்குபவர். சுடரொளி வீசும் பேரெழில் பெற்றவர். இப்பிரான் கூற்றுவனை அழித்து கடவூர் வாழும் இறைவனே ஆவார். அளித்த ஆண் அஞ்சும் ஆடிய வானையார், வெளுத்த நீர்கொடியேருடையானையார், எலித்த வேழத்தை எங்குவித்தானையார், கலித்த வானை கண்டீர் கடவூரே.
சிவனார் ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தை ஏற்று மகிழ்பவர். வெள்ளை ஏற்றினை கொடியாக கொண்டு திகழ்பவர். இகழ்ந்து வந்த யானையை எல்லோரும் எல்குமாறு உரித்த ஆணையர். இப்பிரான் கடவூர் இனிது விளங்கும் களிப்புற்ற யானையரே ஆவார். விடுத்த மால்வரை விண்ணுற வானையார், தொடுத்த மால்வரை தூயதோர் ஆனையார், கடுத்த காலனை காய்ந்தரோர் ஆனையார், கடுத்த வானை கண்டீர் கடவூராரே. சிவபெருமான் விண்முட்டும் நிமிர்ந்து நிற்கும் பெருமை கொண்ட கைலை மலைக்கு உரியவர். பொன்மலையான மேருவை வில்லாக கொண்டு அம்பு எய்து முப்புறங்களை அழித்தவர். சினமிக்கு வந்த கூற்றுவனை காலால் உதைத்தழித்தவர். இவரே கடவூர் மேவும் வீரட்டராவார். மண்ணுள்ளாரை மயக்குறும் ஆனையார், எண்ணுள்ளார் பலர் ஏற்றிடும் ஆனையார், விண்ணுள்ளார் பலர் அறியும் ஆனையார், கண்ணுள்ளானை கண்டீரே கடவூராரே. சிவனார் மண்ணுலகில் மக்களுக்கு பிறவியை கொடுத்து பரிபக்குவ நிலையெய்ய விரும்புபவர். அன்பர்களின் மனதில் குடியமர்ந்து அவர்களை போற்றும்படி செய்பவர். விண்ணவரும் அறியா விகர்த்தர். இப்பிரான் கண்ணின் ஒளியாக நின்று கடவூர் உறைபவரே ஆவார். சினக்கும் செம்பவளத் திரளானையார், மணக்கும் வல்வினை தீர்த்திடுமானையார், அணைக்கும் அன்புடையார் மனதானையார், கணக்கும் ஆணை கண்டீர் கடவூரே. சிவனார் செம்பவளம் ஒப்ப செம்மேனியர் மனதில் கண் தோன்றும் வல்வினைகளை தீர்ப்பவர். அன்னையினும் அன்புடையார் மனத்துறையும் குணாளர். இப்பிரான் ஆரவாரத்தோடு பொருந்தியுள்ள கடவூர் இறைவனே ஆவார். அணைக்கும் அன்புடையார் என்ற தொடர்பு சிறப்பு மிக்கது. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து என்று மணிமொழி பெருமான் தொடர நம்ம பார்க்கலாம். வேதமாகிய வெஞ்சுடரானையார், நீதியா நிலனாகிய வானையார், ஓதியூழி தெரிந்துணரானையார், காதலானை கண்டீர் கடவூராரே. மறைகளாய் பெரும் ஜோதியாய் ஆகமமாய் நில்வானாய் பஞ்சபூதங்களாக விளங்குபவர் சிவனார். ஊழி காலங்களில் எல்லாம் நிலைத்தும் தனித்தும் விளங்கும் பெருமான். இவரை ஓதி உணர்தல் அரிது. இவர் கடவூர் உறையும் வீரட்டரே ஆவார். நீண்ட மாலோடு நான்முகனும் தானுமாய் காண்டும் என்றும் புக்கார்கள் இருவரும் மாண்ட ஆரழலாகிய வானையார் காண்டலானை கண்டீர் கடவூராரே. திருமாலும் நான்முகனும் காணத் தேடிச் சென்றும் முயன்றும் கண்டிலர். இப்பிரான் சோதிப்பிழமாகி வானுயர நின்று கடவூரில் காண்பதற்கு ஏற்றவாறு அமைந்த இறைவனாவார்.
அடுத்து வந்த இலங்கையர் மன்னனை எடுத்து தோள்கள் இரு நெறித்தானையாரை கடுத்த காலனை காய்ந்தோரானையாரை கடுக்கை யானை கண்டீர் கடவூராரே. அடுத்து வந்த கைலியை எடுக்க முயன்ற ராவணனின் தோள்களை நெரித்த சிவனார் சீற்றத்தோடு வந்த கூற்றுவனை காலால் உதைத்து அழித்தவர். கடவூரில் யானை போல விளங்குபவர். கொன்றை மாலை கொண்டுள்ளார். இப்பதிகத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் அப்பரடிகள் ஆனை என்னும் சொல்லால் குறித்துள்ள பாடல் 6. திருச்சிற்றம்பலம்.